குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் OPS ஆதரவு MP Dharmar தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் CP ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஜோ மகேஸ்வரன், தற்பொழுது குடியரசு துணைத் தலைவருக்கான தேர்தலின் வாக்குப்பதிவு நடைபெற்று வரக்கூடிய வேளையில் தற்போது இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
பிரீதா, காலை 10 மணிக்கு தொடங்கி தற்போது வரை விறுவிறுப்பாக குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான தேர்தலிலே வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. வாக்குப்பதிவு தொடங்கி 2.5 மணி நேரம் ஆகியிருக்கிற சூழல்ல பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய வாக்கை முதலில் செலுத்தினார். அதைத் தொடர்ந்து மூத்த அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோரெல்லாம் அடுத்தடுத்து தங்களுடைய வாக்குகளை பதிவு செய்து வருகிறார்கள். நம்ம வழக்கமா எம்பிக்கள் எம்எல்ஏக்களுக்காக பொதுமக்கள் நீண்ட வரிசையில காத்திருப்பதை பார்ப்போம். இப்ப எம்பிக்கள், மக்கள் பிரதிநிதிகள் தற்பொழுது வரிசையில் நின்று தங்களுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்றி வர்றாங்க. அந்த வரிசையில பார்க்கிறப்ப இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் BRS, Biju Janata தளம், சிரோன்மணி அகாலிதளம் ஆகிய கட்சிகள் தேர்தலில் பங்கேற்கவில்லை, வாக்களிப்பை நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்று தெரிவித்திருக்காங்க. சுயேட்சை எம்பிக்கள் இருவரும் தங்களுடைய நாங்கள் வாக்கை பதிவு செய்யவில்லை என்று தெரிவித்திருக்காங்க. ஆக 14 பேர் இந்த தேர்தலில் பங்கெடுக்கவில்லை. அதே நேரத்தில் தமிழ்நாட்டினுடைய முதன்மை எதிர்க்கட்சியான அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இரண்டு அவைகளுடைய உறுப்பினர்கள் தான் அந்த தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றவர்கள். இப்ப அதிமுகவை பொறுத்த வரைக்கும் மக்களவையில அவர்களுக்கு உறுப்பினர்கள் இல்லை. மாநிலங்களவையை பொறுத்த வரைக்கும் தம்பிதுரை, CV Shanmugam, Inbadurai, Dhanapal, Dharmar ஆகியோர் அதிமுகவினுடைய எம்பிக்களாக கருதப்படுகிறார்கள். அதே நேரத்தில் தர்மர் OPS ஆதரவு நிலைப்பாட்டில் தனித்து இருக்கிறார். இப்ப கடந்த சில நாட்களுக்கு முன்பு தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து தான் வெளியேறிவிட்டதாக முன்னாள் முதலமைச்சர் OPS தெரிவித்திருந்த சூழல்ல இப்ப இந்த தேர்தல் நடைபெற்று வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கிறது. அதுல தர்மர் தன்னுடைய வாக்கை மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கிறார். அவர் தன்னுடைய வாக்கை பதிவு செய்திருக்கிறார். வாக்களித்ததற்கு பிறகு அவர் தெரிவிக்கின்ற பொழுது முன்னாள் முதலமைச்சர் OPS அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் CP ராதாகிருஷ்ணனுக்கு என்னுடைய ஆதரவை தெரிவிச்சிருக்க, அவருக்கு ஆதரவாக நான் வாக்களித்திருக்கிறதாக தர்மர் தெரிவித்திருக்கிறார். அப்ப 2-3 நாட்களுக்கு முன்பு தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டதாக OPS அறிவித்தாலும் கூட இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவர் தேசிய ஜனநாயக கூட்டணி பக்கம்தான் இருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளருக்கு ஆதரவை தெரிவித்திருக்கிறார். இப்ப நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மூத்த தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்டோரும் தமிழ்நாட்டை சேர்ந்த எம்பிக்கள் TR Balu, Jagath Ratchagan, Tiruchi Siva, Kanimozhi உள்ளிட்டோரெல்லாம் தொடர்ச்சியாக தங்களுடைய வாக்கை பதிவு செய்துட்டு இருக்க சூழல்ல தமிழ்நாட்டிலிருந்து அதிமுகவுடைய மாநிலங்களவை உறுப்பினர்கள் அனைவருமே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களித்திருக்கிறார்கள். OPS ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிற தர்மரும் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு வாக்களித்திருக்கிறார். அதே நேரத்தில் தமிழ்நாட்டிலிருந்து குடியரசு துணைத் தலைவராக சிபி ராதாகிருஷ்ணன் போட்டியிட்டாலும் கூட தமிழ்நாட்டில் அதிக எண்ணிக்கையில் இருக்கிற திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகளை சார்ந்த எம்பிக்கள் சிபிஆருக்கு எதிராக காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளருக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்து வாக்களிச்சுட்டு வர்றதையும் பார்க்க முடிகிறது. இப்ப விறுவிறுப்பா வாக்குப்பதிவு நடந்துகிட்டு இருக்கு. 5 மணி வரை இந்த வாக்குப்பதிவானது நடைபெறும். 5 மணிக்கு பிறகு ஒரு வாக்குப்பதிவு முடிந்த பிறகு 6 மணி அளவில் வாக்கு எண்ணிக்கை தொடங்கி இன்றே முடிவுகள் அறிவிக்கப்படும். முடிவுகள் அதிகாரப்பூர்வமாக இன்று இரவுதான் அறிவிக்கப்படும் என்றாலும் கூட இருக்கிற எம்பிக்கள், வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கிற எம்பிக்களுடைய அடிப்படையில எண்ணிக்கை ஆதரவு அடிப்படையில பார்க்கின்ற பொழுது சிபிஆருக்கு வெற்றி என்பது உறுதியாகி இருக்கிறது. மத்திய அமைச்சர்கள் ஜோதிராதித்ய சிந்தியா உள்ளிட்டவர்கள்லாம் வாக்களித்து விட்ட பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய எம்பிக்கள், குறிப்பாக பாஜக எம்பிக்கள் தங்களுடைய வாக்கை பதிவு செய்துவிட்ட பிறகு செய்தியாளர்களிடம் சொல்லுகின்ற பொழுது சிபி ராதாகிருஷ்ணனுடைய வெற்றி, தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளருடைய வெற்றி என்பது உறுதியாகி இருக்கிறது. அந்த வெற்றி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படுவதற்காக காத்திருக்கிறோம் என்று தெரிவித்திருக்காங்க பிரீதா.
குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் தற்போது இருக்கக்கூடிய நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.